கல்யாணம் பண்ணாமே சுத்தின்னு இருக்காரு கடைசி வரைக்கும். அந்த கேரக்டர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த படத்துக்கு நான் வந்த காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, படத்தை என்னோட ஃப்ரெண்டு ரொம்ப பாட்டு பாடிட்டாங்க, அவங்க தான் கூட்டு வந்தாங்க எங்களை. படமுமே எனக்கு தெரிஞ்சு ஓகேவாக தான் இருக்குது. ஒரு சில பாட்டுலாம் வந்து கொஞ்சம் மொத்தமாக இவங்க பாடின பாட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறம் இன்னும் ரெண்டு பாட்டு வித்தவுட் மியூசிக் வந்து அது ரொம்ப சூப்பராக இருக்குது. படம் வந்து என்ன பேசுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக குடி பற்றி தான். குடி மேலே இருக்க அம்மா உள்ள பாசம், அதை பற்றி தான் பேசுகிறேன். அதுக்காக ஒரு குடிக்காக எத்தனை உயிர் போயிருக்கு படமே. படத்தில் பாடினவங்க ஒரு ரெண்டு வார்த்தை.
இல்லை, இந்த ஒரு கேள்வி உங்ககிட்ட, இந்த படத்தை பார்த்து ஒரு குறிப்பிட்ட வேலை திருந்துனா திருந்துவாங்களா, குடி விடுவாங்களா அந்த படத்தை பார்த்து?
ஆ நான் எனக்குமே கனெக்ட் ஆச்சு ஒரு இடத்துல.
ஆ
என்ன கனெக்ட் ஆச்சுன்னா, என்னோட ஃப்ரெண்டு வந்து குடிதான், குடிச்சு தான் இறந்து போனார். அவர் ஸ்கூலில் படித்தவர். ஃபுல் அண்ட் ஃபுல் குடினால மட்டும்தான் இறந்து போனார். ஸோ அது கனெக்ட் ஆச்சு.
ஓகே.
இந்த படத்துல வந்து இத பார்த்து திருந்திருக்காங்களான்றத காட்டல. படம் பார்த்தா பாக்குறவங்க இந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. என்ன மெசேஜ்லாம் இருக்கு அண்ட் இன்டர்னலி என்னென்னலாம் நடக்குது, ஒரு ஷாப் எதுவுமே க்ளோஸ் பண்ணாம இருக்காங்க. அண்ட் இன்டர்னலி சில விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதெல்லாம் வந்து இதுல இந்த மூவில காட்டியிருக்காங்க.
இல்லை, உங்கள் வயசில் பார்த்தீங்கன்னா, அதாவது குடினால உங்கள் சொந்த பந்தத்தை தான் யாராச்சும் குடிக்கிறனால உங்களுக்கு வந்து அதனுடைய ஏதாச்சும் அஹ், ஒரு இதாக இருக்குதா, நர்வஸாக இருக்கா?
ஆப்வியஸ்லி இப்ப வீட்ல ஒருத்தவங்க குடிச்சிட்டு இருந்தாங்கன்னா அந்த வீட்ல இருக்கிறவங்களோட நிம்மதி போகும், அவங்களோட ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும், பிரச்சனை இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. ஸோ கண்டிப்பா அது ஃபேமிலியை கண்டிப்பா பாதிக்கும். அவங்கள மட்டும் இல்ல, ஃபேமிலியும் பாதிக்கும்.
சரி.
படத்துல வந்து குடின்றதை தான் நிறைய சொல்லியிருக்காங்க. குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன மாதிரி ஒரு குடியால நமக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலியே வந்து சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு ஆயிப்போச்சு. ஏன்னா அவங்க போதையில அவங்க என்ன பண்றேனே தெரியாம அவங்க ஒய்ஃபை கொன்னு போட்டு, அதுக்கப்புறம் நம்ம போலீஸ்ல மாட்டிப்போமோன்னு சொல்லிட்டு நம் அவங்களும் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு குழந்தைங்களும் அனாதையா, ஒரு எட்டு வயசு குழந்தைங்க ரெண்டு பேரும் தெருவில் விட்டுட்டு, வீட்டு பக்கத்துலேயே நடந்த சம்பவம் தான் இது. அப்படி இறந்துட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா ரொம்ப ஒரு மனசு கஷ்டமா இருக்கு. இது நான் சின்ன வயசா இருக்கும்போது நான் பார்த்துருக்கேன். இத்தனை வருஷம் ஆகி அந்த மெமரிஸ் வந்து நம்மளால மறக்க முடியல. அதை வந்து இவங்க நேச்சுரலா நம்ம ஆளோட நம்மள மாதிரியே பழகுறவங்க மாதிரியே அவங்க நடிச்சதுனால ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாட்டெல்லாம் ஃபீலிங்ஸ் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இந்த மாதிரி காமெடி சீனும் அவங்க மேரேஜ் ஆகாம அவங்க இறந்து போனாங்க. அந்த இதுவும் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஆக்டிங்கு குயிலி கேரக்டரும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இதுல இருந்து என்ன சொல்ல வராங்கன்னா, குடி கூடாதுன்னு சொல்ல வராங்க. Thank you so much.
Okay.
நல்லா இருக்கு. எல்லாரும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு படம். எல்லாரும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு படம். ஆஹ் இந்த படம் வந்து மக்கள் ஓரியன்டாக எடுத்திருக்காங்க. ஒரு மதுவிலக்கு பிரச்சாரத்தை, மதுவிலக்கு பிரச்சாரம்னு கிடையாது, மதுவிலக்கு கொள்கையை கொண்டாந்து வற்புறுத்தின படம். கண்டிப்பாக இதை பார்த்து எல்லாரும் திருந்தினா நல்லாயிருக்கும். செகண்ட் ஹாஃபில் படம் வந்து செகண்ட் ஹாஃபில் வந்து படம் நல்லா இருக்கு. இந்த செகண்ட் ஹாஃபில் குயிலியாக நடித்தவங்க ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. அந்த கேரக்டர் உணர்ந்து நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஹேட்ஸ்அப். நல்லா இருக்கு படம்.
ஆமாம், இல்லை நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்களால நல்லா சொல்லி நல்லா சொல்லியிருக்காங்க. ஒரு கள்ளச்சாராயம் கள்ளச்சாராயத்தினால எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரியலாக இப்போ மது மதுபானங்கள் போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இதன் மூலமாகவும் பாதிக்கப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. மதுவிலக்கு வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. ஃபேமிலி ஓரியன்டாக கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம். இது மூலியமாக கொஞ்சம் பேர்
படம்லாம் நல்லா நல்லா இருக்கு சார். படம் நல்லா இருக்கு. எல்லாம் அவங்கவுங்க பங்களிப்பு நல்லா பண்ணியிருக்காங்க. எந்த ஒன்றும் வந்து தற்கொலை தற்கொலை ஒரு தீர்வாகாது சார். எந்த ஒரு இப்போ நம்மளுக்கு மக்களுக்கு என்ன தேவைன்னா மது ஒழிப்புன்றது வந்து எல்லாத்துலேயும் மதுவனால எல்லாம் நிறைய பிரச்சனைங்க வந்துட்டு இருக்கு. அந்த பிரச்சனைகளை வந்து ஒரு தீர்வுனா மக்களுக்கு என்ன நல்லதோ அது அரசு செய்யணும் சார். அதான் சார்.
மேடம், இப்போ எலெக்ஷனுக்கு வந்து நிக்கிறப்ப மது ஒழிப்புன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் மது ஒழிக்கிறது இல்லை யாரும்.
ஆ
இது எப்படி பாக்குறீங்க? இந்த படம் எப்படி கன்வே பண்ணிருக்கு?
சார், அதாவது அரசு அரசு மேலேயும் குறை சொல்ல முடியாது சார். என்னன்னா எல்லாம் அவங்க அவங்க மனிதர்கள் நம்ம என்ன சுய கட்டுப்பாடுன்றது ஒவ்வொரு மனிதனுக்கும் சுய ஒழுக்கமும் கட்டுப்பாடும் அவசியம் சார். யாரும் வந்து கையை பிடிச்சிட்டு கூட்டு போயிட்டு நீங்க குடிங்கன்னு சொல்றது கிடையாது. அவங்க அவங்களுக்கு விருப்பத்துக்கு அவங்க குடிக்கிறாங்க, அவ்வளவுதான். அதை சொல்ல முடியாது. அவங்கவுங்க எடுத்துக்கிற ஒரு ஆஹ், அதாவது சுயநலம் இது, அவ்வளவுதான். சரிங்களா?
குயிலி வந்து என்ன சொல்ல வராங்க? குயிலி
குயிலி வந்து மது ஒழிப்பு. அவங்க அந்த மதுல அது மது குடிச்சதுனால அவங்க அப்பாவும் குயிலியோட அப்பாவும் கணவரும் இறந்துருக்காங்க. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் அவங்கள பாதிச்சிருக்கு. அப்போ ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொரு குடும்பத்துலையும் இது மாதிரி ஆஹ், ஒவ்வொரு ஒரு, ஆஹ், நபர் இறக்கும் போது இறக்கும்போது அவங்களுக்கு வந்துட்டு அந்த ஒரு பாதிப்பு வந்து பெரிய இழப்பு. இழப்புன்னும் போது ஆண்கள் தான் நிறைய பாதிக்கப்படுறாங்க. அந்த ஆண்களால பெண்கள் அதிகமா பாதிக்கப்படுறாங்க. பெண்கள்னும் போது குடும்பம் நிறைய. Thank you sir. எல்லாம் நல்லா பண்ணிருக்காங்க.
சார் கைதி படம் நல்லா இருக்கு சார். அந்த குடி பழக்கத்தினால குடும்பத்தில் என்ன ஆகுது, அதுக்காக எடுக்கிறாங்க சார். பரவாயில்ல, அது இல்லைன்னா குடும்பம் நல்லா இருக்கும் சார். நிறைய பெண்கள் வந்து குடினாலே ரொம்ப குடும்பம் கெடுது சார். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கணவர்கள் அடிக்கிறது, குடிச்சிட்டு வந்து குடும்பப்படுத்துறது, அதெல்லாம் இருக்கு சார். இந்த குடி இல்லைன்னா நல்லா இருக்கும் சார்.
இல்லை, நடிச்சவங்களாம் எப்படி நடிச்சிருக்காங்க?
ஆ எல்லாம் நல்லா, எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க சார். யார் நடிப்பும் இருக்குதுன்னு சொல்ல முடியாது. எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு சார். டைரக்டர் சார் எல்லாம் ஜோக் பண்ணியிருக்காரு, எல்லாம் நல்லா இருக்கு. அது எல்லாமே கலந்துருக்கு சார்.
படத்துல மியூ படத்துல மியூசிக்லாம் எப்படி மேடம்?
படத்தில் மியூசிக்லாம் செம்மையாக இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு சார். ஆ குடி ஒழிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறதால நான் உண்மையில நடந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். படத்தில் நடக்கிறவங்க உண்மையாக நடந்தா எல்லாருமே நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். சரி.
குயிலி படம் பார்த்தீங்க, எப்படி மேடம்?
இல்லை, எனக்கு அந்த அளவுக்கு இல்லை.
இல்லை,
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு. மக்கள் திருந்தணும். அதான் நான் மது ஒழிக்கணும். இதுதான்.
இந்த படத்தை வந்து குடி ஒழிப்பை பத்தி சொல்லியிருக்காங்க, எப்படி சொல்லியிருக்காங்க?
அதைத்தான் சொல்கிறாங்க.
நல்லா இருந்ததுங்க. கதையும் நல்லா பொறுமையாக எடுத்தாங்க. புரியுற மாரி இருந்தது. நல்லா இருந்தது, பார்க்கறதுக்கு நல்லாவும் இருந்தது.
மக்கள் இதை பார்த்தாவது திருந்தி வாழணும். பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கணும். பேரண்ட்ஸு இதை பார்த்தாவது. இதுதான்
இந்த படம் வந்து நல்ல ஒரு சமூக கருத்தை சொல்லியிருக்கு.
சமூக படம் தான் இது. நல்லாவே ஓ நல்லா ஓடும், நல்லா இருக்கும். ஆண்களுக்கு இது வந்து ஆண்களுக்கும் முக்கியம், பெண்களுக்கும் முக்கியம் தான் இது. பெண்கள் இன்னும் போராடுறாங்க பாருங்க, அதுதான் மெயின். நல்லா இருக்கும். நிறைய நடந்திருக்கு, கிராமத்துல நடந்திருக்கு, பார்த்துருக்கோம். இதெல்லாம் விட்டுட்டு நல்லபடியாக வாழணும், குடும்பமாக வாழணும். இதுதான் நான் படம் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி இந்த மது பழக்கத்தை நிறுத்தி மக்கள் திருந்தி ஃபேமிலியோட குழந்தைங்களோட என்ஜாய் பண்ணி வாழ்க்கை ஓட்டணும். நல்லா பண்ணியிருக்காங்க, நல்ல முடிவு தான். ஆமாம், சாமர்த்தியம் அந்த லேடி இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு
அந்த ஹீரோயினி பண்றது என்னன்னா, தான் குடும்பத்துக்காகன்னு இல்லை, ஏற்கனவே அப்பா குடிச்சு இறந்துட்டாரு, இந்த ஊர் மக்கள் எல்லாம் குடிக்கிறாங்க, இதெல்லாம் ஒழிக்கணும்னு அவங்க செஞ்சுட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அந்த கதை நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல வந்து கலெக்டர் ப படிக்க வச்சு பிள்ளைய கலெக்டர் இருக்காங்க. ஆனால் அந்த கலெக்டர் வந்து ஒரு மு முயற்சி பண்ணி எடுத்துருக்கலாம். அவர் அது இல்லாமல் தன்னுடைய காதலிக்காகவே அப்படியே போயிடுறாரு. அதை பற்றி ஒரு இது இருக்குல்ல. அதனால இந்த அம்மா வந்து தற்கொலை படையாக மாறி இதை எப்படி போராட்டம் போ பண்ணி இதை நிறுத்தணுன்ட்டு அவங்க முயற்சி பண்ணி பண்ணிடுறாங்க. ஆனால் அது தீர்வு கிடையாது, கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தணும். அது இல்லாத இந்த மக்கள் வந்து குடிக்க போட்டு வந்து அட்வைஸ் பண்ணுறான், ஏன்டா நீ குடிக்கிற, கெட்டு போகிற, சண்டை வருது இல்லை, உன் பொண்டாட்டி குடிக்காதுன்னு சொல்ல நீ குடி. ஆனால் அவனுக்கு அறிவு இருக்கா, அவன் குடிக்கிறான். அதனால குடிக்கிறவங்க நிறுத்தினாக்கா வியாபாரம் இருக்காது, வியாபாரம் எல்லாம் அவன் கடை மூடிட போகிறான். இது அரசாங்கத்துக்கு தான் சொல்கிறது. இதனால நாட்டில் உள்ள எல்லாருக்கும் கஷ்டம். கொஞ்சம் சம்பாதிச்சாலும் சேர்த்து வைக்காத குடிச்சு தான் போகிறான். குழந்தைங்க கஷ்டப்படுது, படிக்க வைக்க முடியாத கஷ்டப்படுறாங்க. அடுத்தவங்கிட்ட போய் என் பையன் புள்ள படிப்பு காசு கொடுத்து ஒரு பொண்டாட்டி போய் தொங்கணும். அதனால எவ்வளோ பிரச்சனைகளை அவன் சமா அனுபவிக்கிறான்றது இருக்குது. அதனால இந்த படம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. மொத்தத்தில் இந்த மது ஒழிந்தா நல்லா இருக்கும், நாட்டுக்கே நல்லா இருக்கும்.
படத்தில் சாங்ஸ்லாம் எப்படிக்கா இருக்கு?
சாங் சூப்பராக இருக்கு, படம் நல்லா இருக்குது, ஆக்டிங் நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹீரோ வந்து ஹீரோவா இல்லை, அவர் குடிச்சதுக்கு அப்புறம் தான் நல்லா இருக்கிறாரு. அவருக்கு அந்த கேரக்டர்.
அக்கா, அந்த படம் பார்க்கறனால குடியை விடுறதுக்கு வாய்ப்பு இருக்காக்கா யாராவது?
ஆஹா, என்ன சொன்னாலும் திருந்த மாட்டாங்க. திருந்தணும், கொஞ்சமாச்சும் திருந்தணும். இது நம்ம சொல்லிலாம் இல்லை, அவங்களா பார்த்துட்டு சரி வேண்டாம் பண்ணணும். இதை வந்து அவங்க மனசு உருகுற அளவுக்கு இல்லை, குடிக்காரங்களுக்கு உருகாது. சீக்கிரமா எடுத்திருக்காங்க. அதெல்லாம் மக்கள் அந்த குடிக்கிறவங்க தான் சொல்றோம்.
படம் எல்லாரும் பார்க்கலாம் ஃபேமிலியோட.
பார்க்கலாம், ஒன்றும் போர் அடிக்கல, நல்லா இருக்கு பார்க்க.
Okay, thanks.